KTM Duke 200 2024 மாடலோட புது வண்டி ரேட்டுங்க. வண்டி இன்ஜின் சிசி 199.5 சிசிங்க. மைலேஜ் வந்து 34 கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து 6 ஸ்பீடுங்க. வண்டி வெயிட்டு 159 கிலோங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 13 லிட்ரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சீட் ஹைட்டு வந்து 822 எம்எம்ங்க. ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து 2,38,670 ரூபாங்க. KTM 390 adventure வண்டி ரேட்டு 3,38,000த்துலேருந்து 3,60,000க்குள்ளே வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் சிசி 373 சிசி, மைலேஜ் வந்து 30 கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. கேடிஎம் வந்து 250 அட்வென்ச்சர் வந்து வண்டி ரேட்டு 2,46,000 ரூபா வரும்னு சொல்லியிருக்காங்க. சிசி வந்து 248 சிசி, மைலேஜ் வந்து 35 கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேடிஎம் வந்து 390 அட்வென்ச்சர் வந்து எக்ஸ் வந்து வண்டி ரேட்டு வந்து 2,80,000 ரூபா வர சொல்லியிருக்காங்க. வண்டி இன்ஜின் சிசி வந்து 379 சிசி, மைலேஜ் வந்து 30 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. KTM RC 200 வண்டி ரேட்டு 2,14,000 போட்டிருக்காங்க. சிசி வந்து 199 சிசி, மைலேஜ் வந்து 35 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து KTM RC 125 வண்டி ரேட்டு வந்து 1,90,000 சொல்லியிருக்காங்க. வண்டி இன்ஜின் சிசி வந்து 124 சிசி, மைலேஜ் வந்து 41 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து KTM வந்து 390 அட்வென்ச்சர் வண்டி ரேட்டு வந்து 3,38,000த்துலேருந்து 3,60,000க்குள்ளே வரும் சொல்லியிருக்காங்க. வண்டி இன்ஜின் சிசி வந்து 373 சிசி, மைலேஜ் வந்து 30 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து KTM வந்து 250 அட்வென்ச்சர் வந்து வண்டி ரேட்டு 2,46,000 சொல்லியிருக்காங்க. வண்டி இன்ஜின் சிசி வந்து 248 சிசி, மைலேஜ் வந்து 35 கிலோமீட்டர் வரும். KTM Duke 390 வண்டி ரேட்டு 3,11,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. சிசி வந்து 398 சிசிங்க. மைலேஜ் வந்து 28 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து KTM Duke வந்து 200 1,96,000 ரூபாங்க. வண்டி இன்ஜின் சிசி வந்து 200 சிசிங்க. மைலேஜ் வந்து 33 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. KTM Duke 125 1,79,000 ரூபாய் வருதுங்க. சிசி வந்து 124 சிசிங்க. வண்டி மைலேஜ் வந்து 48 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. KTM 250 Duke வந்து வண்டி ரேட்டு 2,39,000 ரூபாங்க. இன்ஜின் சிசி வந்து 250 சிசிங்க. மைலேஜ் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. சிசி வந்து எப்போயுமே வந்து அதிகமாக அதிகமாக மைலேஜ் கம்மியாக வருங்க. அதே சிசி வந்து கம்மியாக இருந்ததுன்னா மைலேஜ் கொஞ்சம் அதிகமாக வருங்க. ரேட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச ரேட்டு போட்டிருக்காங்க. இப்போது ரேட்டு வந்து வித்தியாசம் வந்ததுன்னா சப்போஸு அதிகமாக ஆகுமே தவிர வண்டி ரேட்டு இதோட கம்மியாக வராதுங்க. மேக்ஸிமம் இந்த ரேட்டு வரும் வண்டி ரேட்டு. அப்படி அதிகமாக இருந்ததுன்னா இதோட ரேட்டு அதிகமாக தாங்க இருக்கும். வண்டி ரேட்டு கம்மியாகும். இதோட நான் சொன்ன ரேட்டோட வண்டி கம்மியாக வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.